நீங்கள் கேட்கவிருப்பது தீ நாவல். எழுதியவர் S Ponnudurai. ஒலி வடிவில் வழங்குபவர் அரவிந்தன். அத்தியாயம் ஒன்று. சுழி. காலம் காலமாக கவிஞனுக்கும் கன்னியருக்கும் தொடர்பு ஏற்படுத்தும் மலர்கள் அரும்பாகி சற்று உப்பி மொக்காகி விம்மிப் போதாகி வெடித்து மலராகி அப்புறம் இதழ் இதழாக உதிர்ந்து கருகிச் சொரிந்து வெறுந்தண்டு. காலத்தின் இரும்புக் கரங்களின் பிடிக்குச் சிக்காது மெல்லியரின் கரங்களில் தவழ்ந்து நாருடன் சேர்ந்து மாலையானால், நாரை மையப்பொருளாக வைத்து இதனை மறைத்து மலர்களைத் தொடுத்து மாலையாக்கி மாலையாகிவிட்டால் மலர்கள் நித்திய வாழ்வு எய்தி, ச்சே, எப்படியும் புதையுண்ட சடலத்தின் தசைப் பிரதேசத்தை மண் அரித்து மென்று தின்ற பின்னர் எஞ்சி வெளிவரும் எலும்புக்கூட்டினைப் போன்று கண்களில் அருவருப்பு கொண்டு கோரமாக ஒட்டிக்கொள்ள மீதம் வெறும் நார். நாரேதான். மீதமாக இருக்கும் நார் நான். நான் நாரென்றால் மலர்கள் மலர்கள் இங்கே பூத்துக் குலுங்கி பொலிவு காட்டுகின்றன. மனதைச் சிறையெடுக்கும் வண்ண வண்ண மலர்கள். மலர் காந்தத் துளிகளா? மனம் இரும்புத் துணுக்கா? விஞ்ஞானிகளின் ஆராய்ச்சிக்கு டோக்கா கொடுத்துவிட்ட உண்மை, என் கற்பனையில் மட்டுமே குதிரும் உண்மை. என்னை வளைத்து வெறிகொண்டு குதித்தோடும் குதிரையை கடிவாளத்திற்குள் பக்குவப்படுத்துகிறேன். மலர்ந்து செடி கொடிகளிலும் உதிர்ந்து பூமாதேவியின் அம்மண மடியிலும் கிடக்கும் மலர்களில் குதிரை மேய்கிறது. நிலத்தில் பற்றையாகச் சடைத்திருக்கும் செடியில் மலர்ந்து குங்கும இதழ் விரித்துச் சிரிக்கும் மலர்கள். அந்த மலர்களின் குறுநகைகளில் வெட்கத்தின் சாயலை துல்லியமாக கவனிக்க முடிகிறது. ஆனால் அதன் பெயரோ வெட்கங்கெட்ட ரோஜா. நிறையாக நின்று கமுக மரங்களின் வாமனாவதாரங்களாகத் தோன்றும் செடிகள் தலையில் மலர்களைத் தூக்கிக் கொண்டு செம்பு நடனம் பயிலுகின்றன.
மங்கள மஞ்சள் நிறம் சில. சுண்ணாம்பில் ஊறிய அரைத்த மஞ்சள் நிறம் பல. செவ்வந்தி மலர்களின் திருநடனக் கோலம். காப்பிச் செடியைப் போன்று கெம்பீரமாக கிளை விட்டிருக்கும் பந்தரில் பழுப்பேறிய புண்ணிலிருந்து வழிந்தோடும் சீழின் நிறத்தில் விண்மீன்களின் வடிவந்தாங்கி அசைந்தாடும் மலர்கள். அவை நாம் கற்பிக்கும் வாசனையை நமது மூக்கின் துவாரங்களில் நுட்பமாகத் துளைக்கின்றன. மணங்களை வைத்து ஜாலவித்தை புரியும் மனோரஞ்சிதம். இன்னொரு பந்தரில் வள்ளல் பாரியை நினைவுபடுத்தும் முல்லை. இன்னொன்றில் மல்லிகை. சிவப்பு, குங்குமம், மஞ்சள், வெள்ளை. வெள்ளை என்றால் எல்லாம் வெள்ளையா? பால் நிறம், நிலவு நிறம், தந்த நிறம், பச்சையரிசி கழுநீர் நிறம். எல்லாவற்றின் தண்டும் இலைகளும் பச்சை. பச்சை நிறமான தண்டும் இலைகளும். அவற்றில் பூக்கும் மலர்கள் வண்ணத்திற்கு ஒன்று, வகைக்கு ஒன்று. இந்த நந்தவனத்தில் மலர்ந்திருக்கும் பூக்கள், என் மனதில் பூக்கும் மலர்கள், அவை வெகுவாக ரமித்து கற்பனையில் பூக்கும் மலர்களா அல்லது
Sample complete. Ready to continue?